வியட்நாம் ஏர்லினா வருஷம் ஃபுல்லாக காய், இயர்லி ஜாக்கு. ஃப்ரூட் வந்து ஒரு 5 to 6 kilo வரும். இயர்லி வருஷம் ஃபுல்லாக காய் வந்துகிட்டே இருக்குது. 365 நாள் ஃபுல்லாக காய் வரும். அதே மாதிரி மேங்கோ, பிளாக் மேங்கோ பாருங்கள். இந்த ஸ்டெம் கூட ஃபுல்லாக பிளாக்காக இருக்குது. பிளாக் மேங்கோ ஃப்ரூட் கூட ஃபுல்லாக பிளாக்காக இருக்கும். இது நேமே பிளாக் மேங்கோ. மரம் வந்து ஒரு 6 மந்த் ஃபுல்லாக காப்பு ஸ்டார்ட் ஆகிடும். ஸ்வீட்னஸ் அதிகமாக இருக்கும். இந்த வெரைட்டி தான் J33 variety. Sweetness கொஞ்சம் அதிகமாக இருக்கும் J33. அதே மாதிரி இது எக் ஃப்ரூட், முட்டை பழமும் நமக்கு எக் ஃப்ரூட் முட்டை பழம். அதே மாதிரி வந்து செர்ரிலே சுரினியம் செர்ரி, சுரினியம் நல்லா புளியங்காய் மாதிரி வரும் செர்ரி, சுரினியம் செர்ரின்ட்டு. ரம்பூட்டான் இப்போ நியூவாக வந்திருக்க ஃப்ரூட் ரம்பூட்டான். அதே மாதிரி எக்ஸாட்டிக் ஃப்ரூட் இது மில்க் ஃப்ரூட் பாருங்கள், டேகோட அப்படியே இருக்குது ஃப்ரூட்டோட. லெமன் வந்து தாய்ப்பத்து லெமன் இப்போ நியூ வெரைட்டியாக வந்திருக்குது. பழம் வந்து நல்லா பெருசாக இருக்கும். பழத்தை கூட லைட் ஆரஞ்சு தான் வரும், டார்க் எல்லோவும் வராது. மேங்கோல மியாசாக்கி வெரைட்டி, இது புது வெரைட்டி, நியூ வெரைட்டியாக வந்திருக்குது. இது ஃப்ரூட் வந்து ஒரு கிலோ வந்து 2.5 லட்சம் 3 லட்சம் வரைக்கும் போகுது. அல்போன்சா வெரைட்டி, அல்போன்சா வந்து பழம் வந்தோம்னா செம்மையாக டேஸ்ட்டாக இருக்கும். எத்தனை ஆயிரம் plants வேணாலும் ஸ்டாக் இருக்குது. எவ்வளோ வேணுமோ ஆர்டர் பண்ணிக்கலாம் இருக்குது. ஒரு வெரைட்டிக்கு பார்த்தாலும் ஒரு 2000 3000 கன்று வரைக்கும் ஸ்டாக்காக இருக்குது. Welcome to AM nursery. அதே மாதிரி இப்போ நம்ம ஃப்ரூட்ஸ் பார்க்குறோம். முன்னால் ஃப்ளவர்ஸ், லேண்ட்ஸ்கேப் எல்லாம் பார்த்தோம். இப்போ ஃப்ரூட்ஸ் வெரைட்டிஸ் பார்க்க போகிறோம். இப்போ மேங்கோல மியாசாக்கி வெரைட்டி, இது புது வெரைட்டி, நியூ வெரைட்டியாக வந்திருக்குது. இது ஃப்ரூட் வந்து ஒரு கிலோ வந்து 2.5 லட்சம் 3 லட்சம் வரைக்கும் போகுது மார்க்கெட்டில். இப்போதைக்கு நியூ வெரைட்டி. நம்ம நர்சரியில் பிளான்ட் வந்து ஒரு 750 வரைக்கும் தான் காஸ்ட் போகுது, 750 ரூபா. மல்பெரி லாங்கு, நம்ம பக்கம்லாம் லாங்கு, இது நார்மல் மல்பெரி தான் பார்த்துருப்போம். இது லாங்கு பிளாக் மல்பெரி, பிளாக்லேயே லாங்காக வரும். இது 150 காஸ்ட். நல்லா ஹைட் வந்து ஒரு 4 ஃபீட் வரைக்கும் வரும். நல்லா ஹெல்த்தியாக இருக்குது பிளான்ட்டு. அதே மாதிரி மேங்கோல அல்போன்சா வெரைட்டி, அல்போன்சா வந்து பழம் வந்தோம்னா செம்மையாக டேஸ்ட்டாக இருக்கும். எத்தனை ஆயிரம் plants வேணாலும் ஸ்டாக் இருக்குது. எவ்வளோ வேணுமோ ஆர்டர் பண்ணிக்கலாம் இருக்குது. ஒரு வெரைட்டிக்கு பார்த்தாலும் ஒரு 2000 3000 கன்று வரைக்கும் ஸ்டாக்காக இருக்குது. அல்போன்சா வெரைட்டி. மேங்கோ மல்லிகா ஹைட் பார்த்தா 4.5 5 ஃபீட் வரைக்கும் வரும் மல்லிகா. பிளான்ட் பார்த்தா நல்லா ஹெல்த்தியாக இருக்குது. பழம் நல்லா டேஸ்டியாக இருக்கும் இதுவும். அதே மாதிரி ட்ராகன் ஃப்ரூட் உள்ளே நம்ம லாட்டு பார்த்துருப்போம். பாருங்கள், ஹைட் ஒரு 2.5 3 ஃபீட் வரைக்கும் வரும். நல்லா ஹெல்த்தியாக இருக்குது பிளான்ட்டு. உள்ள லாட்டு வந்து பார்த்துருப்போம், வேறு வீடியோவில் இருக்கும் அது. அதே மாதிரி தைவான் பிங்க் கோவா பாருங்கள், செடியில் காயோடு இருக்குது. மாடி தோட்டத்துக்கெல்லாம் நல்லா யூஸ் ஆகும். மாடி தோட்டத்தில் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா காயோடு இருக்குது செடி, நல்லா ஹெல்த்தியாக இருக்குது தைவான் பிங்க்கு. அதே மாதிரி எக்ஸாட்டிக் ஃப்ரூட் இது மில்க் ஃப்ரூட் பாருங்கள், டேகோட அப்படியே இருக்குது ஃப்ரூட்டோட.
மில்க் ஃப்ரூட் நல்லா ஹெல்த்தியாக இருக்குது. அது மேலே ஒரு லீஃப் வரும், அடியில் ஒரு ப்ரௌன் கலர் ப்ரௌனிஷ் ஸ்டேஷன் இருக்குது. அதே மாதிரி குடம்புளி, கேரளா வெரைட்டி இது குடம்புளி. பாருங்கள், ஃப்ரூட் இது மாதிரி இருக்கும். குடம்புளி கிராஃப்டிங் தான். எல்லா plants வந்து ஃப்ரூட்ஸ் வந்து மேக்ஸிமம் வந்து கிராஃப்டிங் தான் வரும் உங்களுக்கு. இது அத்திப்பழம், பூனே ரெட்டு ஃபிக்கு. பாருங்க, எல்லாம் ஃப்ளவர் பிஞ்சோடு இருக்குது. பூனே ரெட்டு ஃபிக்கு. இது பங்கனப்பள்ளி லெமன். மேங்கோல ஒரு 10-15 வெரைட்டி வரைக்கும் இருக்குது பங்கனப்பள்ளி. நார்மல் மார்க்கெட் போகிற லெமன் வந்து இதுதான் மேங்கோ, பங்கனப்பள்ளி மேங்கோ. லெமன் வந்து தாய்ப்பத்து லெமன் இப்போ நியூ வெரைட்டியாக வந்திருக்குது. பழம் வந்து நல்லா பெருசாக இருக்கும். பழத்தை கூட லைட் ஆரஞ்சு தான் வரும், டார்க் எல்லோவும் வராது, லைட் ஆரஞ்சு தான் வரும் தாய்ப்பத்து லெமன். அதே மாதிரி இது மாதுளை வெரைட்டிங்க. நார்மல் வந்து நாட்டு மாதுளை பார்க்குவோம். அது இது வந்து பகவான் வெரைட்டி, நான் டார்க் ரெட்டாக வரும். பாருங்கள், ஃப்ளவர் ஸ்டேஜில் இருக்குது, டார்க் ரெட்டாக வரும். ரம்பூட்டான் இப்போ நியூவாக வந்திருக்க ஃப்ரூட் ரம்பூட்டான். நல்லா ஒரு நுங்கு ஃப்ளேவரில் இருக்கும். நல்லா எக்ஸாட்டிக் ஃப்ரூட் தான் இதெல்லாம். புதுசாக நியூ ஸ்டாக்காக வந்துருக்குது. அதே மாதிரி வந்து செர்ரிலே சுரினியம் செர்ரி, சுரினியம் நல்லா புளியங்காய் மாதிரி வரும் செர்ரி, சுரினியம் செர்ரின்ட்டு. இப்போ நிலத்துல நட்டு ஒரு 1.5 வருஷம் டு ஒரு 2 இயர்ஸ் எல்லாம் காப்பு வந்துடும். எத்தனை ஆயிரம் plants வேணாலும் நம்மக்கிட்ட ரெடியாக இருக்குது. சுரினியம் செர்ரி வெரைட்டி நேமு. நாவல், பிளாக் ஜம்மு நாவல், எல்லாம் கிராஃப்டிங் வெரைட்டிஸ் தான். பாருங்கள், கிராஃப்டிங் பண்ணியிருக்காங்க, ஃபுல்லாக கிராஃப்டிங் வெரைட்டிஸ் தான். ஹைட் வந்து ஒரு 5 ஃபீட் இருக்குது. நம்ம நிலத்துல நட்டு ஒரு 3 இயர்ஸ் காப்பு வந்துடும். அதுக்கு முன்னாடி ஃப்ளவர் வரும், அதெல்லாம் கொட்டி போகும், நிற்காது. ஒரு 3 இயர்ஸ் கேரண்டி காப்பு வந்துடும். இது பெரி வெரைட்டிலே ப்ளூ பெரி. இது ஃபுல்லாக கிராஃப்டிங் வெரைட்டிஸ் தான். ப்ளூபெரி ஒரு 6 மந்த்தெல்லாம் காப்பு வந்துடும் ப்ளூபெரி. இப்போ ஃபுல்லாக எக்ஸாட்டிக் ஃப்ரூட்ஸ் தான் இது. ப்ளூபெரி நல்லா காஸ்ட்லியாக இருக்கும், நல்லா ஃப்ரூட் நல்லா இருக்கும் சாப்பிட. அதே மாதிரி இது எக் ஃப்ரூட், முட்டை பழமும் நமக்கு எக் ஃப்ரூட் முட்டை பழம். அது ஃப்ரூட் பார்த்தீங்கன்னா எக் ஃப்ளேவரில் இருக்கும், நல்லா டேஸ்டியாக இருக்கும், எக் ஃப்ளேவரில் இருக்கும். ஒரு 6 மந்தெல்லாம் காப்பு ஸ்டார்ட் ஆகிடும். அதே மாதிரி இது சாத்துக்குடி, சாத்துக்குடி வெரைட்டி, நார்மல் கிராஃப்டிங் சாத்துக்குடி தான். பாரிவான் வெரைட்டி வந்து உள்ள வேறு இடத்துல இருக்குது. இது நார்மல் சாத்துக்குடி. நல்லா plants வந்து ஹெல்த்தியாக இருக்குது. ஒரு 1 இயருக்குள்ளே காப்பு ஸ்டார்ட் ஆகிடும். இது நெல்லிக்காய் கிராஃப்டிங்கு, மலை நெல்லிக்காயில் கிராஃப்டிங்கு வெரைட்டி வந்து NS7 நல்லா கிராஃப்டிங். 1.5 வருஷம் காப்பு வந்துடும். எத்தனை ஆயிரம் plants வேணாலும் ஸ்டாக் இருக்குது. கொரியர் வந்து இன்னும் 2-3 நாளில் ஸ்டார்ட் ஆகிடும். எத்தனை plants வேணாலும் கொரியரில் ஆர்டர் பண்ணிக்கலாம் நீங்கள். அதே மாதிரி நாவல், பிளாக் நாவல் பார்த்தீங்க, இது ஜெம்மு நாவல் ஒயிட்டு, எல்லாம் ஃப்ளவர் ஸ்டேஜில் இருக்குது. பாருங்க, உங்களுக்கே தெரியும், எல்லாம் ஃப்ளவர் ஸ்டேஜில் இருக்குது.
அதே மாதிரி இதுவும் எல்லா சீசன் 4 சீசன் காப்பு வரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது ஸ்டார் ஃப்ரூட். ஸ்டார் ஃப்ரூட்லேயே ஸ்வீட் வெரைட்டி, இனிப்பு வெரைட்டி. பாருங்கள், எல்லாம் காயோடு இருக்குது. நம்ம நிலத்துல வச்சு ஒரு 3 மந்த்ஸ் எல்லாம் காய ஸ்டார்ட் ஆகிடும். பாருங்கள், எல்லாம் ஃப்ரூட்டோடு இருக்குது, ஃப்ரூட் ஸ்டேஜில் இருக்குது. ஸ்டார் ஃப்ரூட் ஸ்வீட் வெரைட்டி, இனிப்பு வெரைட்டி. ஆரஞ்சு, கமல் ஆரஞ்சு. இது நார்மலாக நம்ம கடையில் வாங்கி சாப்பிட்ற மாதிரி கமல் ஆரஞ்சு. நல்லா ஃப்ரூட்டு டார்க் ஆரஞ்சாக இருக்கும், நல்லா ஃப்ரூட் நல்லா இருக்கும். எல்லாம் ஒரு 1 இயர் ஃபுல்லாக காப்பு ஸ்டார்ட் ஆகிடும். அப்போ பாருங்கள், ஒரு 4 ஃபீட் வரைக்கும் இருக்குது ஹைட்டு. பழத்தில் ரெட் ஜாக்குண்ணா இது புதுசாக வந்திருக்கு. உள்ள தோலை வந்து ஃபுல்லாக டார்க் ரெட்டாக இருக்கும். ரெட் ஜாக் வெரைட்டி இது. நல்லா பிளான்ட் வந்து ஹெல்த்தியாக இருக்குது. நல்லா ஒரு 1.5 வருஷம் ஃபுல்லாக காப்பு வந்துடும். ஒரு வருஷம் டு 1.5 வருஷம் காப்பு வந்துடுங்க ரெட் ஜாக் வெரைட்டி. அதே மாதிரி மேங்கோவில் இது dark variety, Thailand variety mango. பழம் வந்து பெங்களூர் பழம் மாதிரி வரும். மாடி தோட்டத்து ஃபுல்லாக யூஸ் ஆகும். பிளேஸ் இல்லாதவங்க மாடி தோட்டத்தில் வச்சு கூட வச்சுக்கலாம். ஒரு 3 மந்த்ஸ் ஃபுல்லாக காப்பு ஸ்டார்ட் ஆகிடும் பெங்களூர் பழம் மேங்கோ. பழத்தில் கம்லேஷ் இது. அந்த பால் வந்து கம்மியாக இருக்கும் கம்லேஷ் பழம். அடுத்த கூட அந்த நார் மாதிரி வரும், அது கம்மியாக இருக்கும் கம்லேஷ் பழம். அந்த வெரைட்டி இது. நல்லா ஹெல்த்தியாக இருக்குது பிளான்ட்டு. ஒரு 4 ஃபீட் இருக்குது. ப்ரைஸ் வந்து 100 ருபீஸு. ஒரு 1.5 வருஷம்ல காப்பு ஸ்டார்ட் ஆகிடும். எல்லாம் ஃபுல்லாக கிராஃப்டிங் plants தான். பாருங்கள், கிராஃப்டிங்க தெரியுது உங்களுக்கு, ஃபுல்லாக கிராஃப்டிங் plants தான். அதே மாதிரி water apple plant, water apple red, water apple plant red, ஃபுல்லாக டார்க் ரெட்டு வரும் இது. நல்ல பிளான்ட் வந்து ஹெல்த்தியாக இருக்குது. நல்லா ஒரு 6 மந்த்தெல்லாம் காப்பு ஸ்டார்ட் ஆகிடும். Water apple red colour, red green இருக்குது, ரெண்டு வெரைட்டி ஸ்டாக் இருக்குது. இது வந்து ரெட் பிளான்ட், வாட்டர் ஆப்பிள் ரெட்டு. அதே மாதிரி ஜாக் ஃப்ரூட்லேயே இது வெரைட்டி வந்து J33 variety. Jack ஃப்ரூட்லேயே ஸ்வீட்னஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இதுதான் மரம் வந்து ஒரு 6 மந்த் ஃபுல்லாக காப்பு ஸ்டார்ட் ஆகிடும். ஸ்வீட்னஸ் அதிகமாக இருக்கும். இந்த வெரைட்டி தான் J33 variety. Sweetness கொஞ்சம் அதிகமாக இருக்கும் J33. கோவாலே ஸ்ட்ராபெரி கோவான்ட்டு இது. நல்லா ஸ்ட்ராபெரி மாதிரி இருக்கும் கோவா. நல்லா ஸ்வீட்னஸ் அதிகமாக இருக்கும். 6 மந்தெல்லாம் காப்பு வந்துடும். ஸ்ட்ராபெரி கோவா நேம். பழம் பார்க்கவும் நல்லா டார்க் ப்ரௌனாக இருக்கும் ஸ்ட்ராபெரி கோவா. இது அத்திப்பழம், யானைக்காத அத்தி. நல்லா மரம் ஆகிட்டு தான் காய் வரும். ஆனால் பழம் வந்து பெருசு பெருசாக இருக்கும். யானைக்காத அத்தி. அத்தி பழத்தில் இது ஒரு வெரைட்டி. கொய்யாலே தைவான் பிங்க் கோவா. ஃபஸ்ட்டு பார்த்தோம்போது ஸ்மால் பிளான்ட், இது கொஞ்சம் பெருசாக இருக்குது தைவான் பிங்க்கு. எல்லாம் 3 மந்த்ஸ் எல்லாம் காப்பு ஸ்டார்ட் ஆகிடும் தைவான் பிங்க் கோவா. இது ஃப்ரூட்லேயே கொஞ்சம் காஸ்ட்லி அபியூ ஃப்ரூட். அபியூ ஃப்ரூட்டுன்ட்டு கொஞ்சம் மெடிசினல் வேல்யூ கொஞ்சம் அதிகமாக இருக்கும் அபியூ ஃப்ரூட்டு. இது ப்ரைஸ் வந்து 350 வரும். நல்லா கொஞ்சம் ஒரு 6 மந்த்துக்குள்ளே 1 இயருக்குள்ளே காப்பு ஸ்டார்ட் ஆகிடும். கொஞ்சம் மெடிசினல் வேல்யூ கொஞ்சம் அதிகமாக இருக்குது அபியூ ஃப்ரூட். அதே மாதிரி மேங்கோ, பிளாக் மேங்கோ பாருங்கள். இந்த ஸ்டெம் கூட ஃபுல்லாக பிளாக்காக இருக்குது. பிளாக் மேங்கோ ஃப்ரூட் கூட ஃபுல்லாக பிளாக்காக இருக்கும். இது நேமே பிளாக் மேங்கோ. ப்ரைஸ் வந்து 850 வரும். அது பிளாக் மேங்கோ ஃபுல்லாக ஃப்ரூட் ஃபுல்லாக பிளாக்காக இருக்கும். பைனாப்பிள் இது வந்து பைனாப்பிள். ஒரு பிளான்ட்டுக்கு ஒரு இது காய் தான் வரும். பைனாப்பிள் ஒரு ஸ்டெம் தான் ஒரு காய் தான் வரும், அதுக்கு மேலே யூஸ் ஆகுது. ஆனால் ஃபுல்லாக ஃப்ரூட் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து கேரளா வெரைட்டி பைனாப்பிள். இது வந்து apple plant, normal Kashmir apple. நம்ம கடையில் வாங்கி சாப்பிட்ற மாதிரி காஷ்மீர் ஆப்பிள். இது வெரைட்டி நேம் வந்து அண்ணா ஆப்பிள்ன்ட்டு. ஹாட் கிளைமேட் கூட வரும், எல்லா கிளைமேட்டுக்கும் செட் ஆகிடுது. அண்ணா apple variety. Normal red apple, dark red apple, Kashmir apple. நம்ம நார்மலாக சாப்பிட்ற கடையில் வாங்க சாப்பிட்ற மாதிரி ஒரு 1.5-2 இயர்ஸ் உள்ள காய் ஸ்டார்ட் ஆகிடும். நல்லா இப்போ இந்த பக்கம்லாம் நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக வந்திருக்கு பிளான்ட். இது அண்ணா ஆப்பிள் நல்லா ஹெல்த்தியாக இருக்குது பிளான்ட்டு. அதே சப்போட்டா, பனானா சப்போட்டா, நார்மல் கிரிக்கெட் பால் காலப்படி எல்லாம் பார்த்துருப்போம். இது பனானா சப்போட்டா எக்ஸாட்டிக் ஃப்ரூட்டு, நியூ வெரைட்டியாக வந்திருக்கு. பழம் வந்து கொஞ்சம் லென்த்தாக நல்லா பெருசாக இருக்கும், லென்த் வரும், லாங் வரும், லென்த் வரும். இது பனானா சப்போர்ட் வெரைட்டி, நியூ வெரைட்டி. ஒரு 1 இயர் ஃபுல்லாக காப்பு ஃபுல்லாக ஸ்டார்ட் ஆகிடும். இருக்க ஃப்ளவர் ஸ்டேஜ்லாம் உள்ளே இருக்கிறது காட்டுறேன், அது அப்புறமா காட்டுறேன். நியூ வெரைட்டி இது நல்லாயிருக்கும். பழம் நல்லா பெருசாக லென்த்தாக இருக்கும். பனானா சப்போட்டா வெரைட்டி. சீத்தா, முழு சீத்தா. சீத்தால 2-3 வெரைட்டி இருக்குது. முழு சீத்தா, ராம் சீத்தா, நார்மல் சீத்தா. இது முழு சீத்தா வெரைட்டி. நல்லா ஹைட்டு பாருங்கள், நல்லா 4-5 ஃபீட் வரைக்கும் இருக்குது. நல்லா ஒரு 6 மந்த் ஃபுல்லாக காப்பு வந்துடும். ஃபுல்லாக கிராஃப்டிங் பிளான்ட் தான். 6 மந்த் ஃபுல்லாக காப்பு வந்துடும். முழு சீத்தா வெரைட்டி நல்லாயிருக்கும். ஃப்ரூட் நல்லாயிருக்கும், நல்லா பெருசாக இருக்கும் பழம். இது முழு சீத்தா. அதே ராம் சீத்தா. இது ராம் பழம், ராம் சீத்தான்னுவாங்க. நல்லாயிருக்கும். இதுவும் அதோட டேஸ்டியாக இருக்கும். இது ராம் சீத்தா நல்லா ஃபுல்லாக நல்லா ஃப்ரூட் வந்து ஸ்வீட்டாக இருக்கும், நல்லாயிருக்கும். இது வந்து பேரிக்காய் இப்போ புதுசாக வந்திருக்கு. நல்லா மெடிசினல் வேல்யூ இது பேரிக்காய். நல்லா ஹெல்த்தியாக இருக்குது பாருங்கள். ஃபுல்லாக கிராஃப்டிங் தான். ஒரு 1.5-2 இயர்ஸ் ஃபுல்லாக காப்பு ஸ்டார்ட் ஆகிடும். பேரிக்காய் நல்லா ஒரு 4-5 ஃபீட் வரைக்கும் இருக்குது. Noni fruit, noni high medicinal value. Medicinal இதுதான் ஹை மெடிசினல் வேல்யூ ஃப்ரூட்லேயே நோனி ஃப்ரூட்டு. பாருங்கள், செடி வந்து எத்தனாயிரம் plants வேணாலும் ஸ்டாக் இருக்குது. நோனி ஃப்ரூட்டு ஆயிரக்கணக்கில் ஸ்டாக் இருக்குது. நோனி ஃப்ரூட்டு 50 ருபீஸில் வரைக்கும் வரும். மேக்ஸிமம் வந்து 50 ருபீஸ் தான். ஹைட் வந்து ஒரு 4 to 5 feet வரைக்கும் இருக்குது. 50 ருபீஸ். நெல்லி, ரெட் நெல்லி. நார்மல் இதுக்கு முன்னாடி நார்மல் நெல்லி பார்த்துருப்போம். இது ரெட் நெல்லி, சிவப்பு நெல்லி. இந்த காம்பு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ரெட்டாக இருக்கும். ஃப்ரூட்டும் ஃபுல்லாக மேலே ஃபுல்லாக டார்க் ரெட்டாக இருக்கும். சிவப்பு நெல்லி, ரெட் நெல்லி இது. நல்லா ஃப்ரூட்டு நல்லா இருக்கும். ஒரு 6 month to 1 year guarantee காப்பு. ஃபுல்லாக கிராஃப்டிங் தான் பாருங்கள். எல்லாம் ஃபுல்லாக கிராஃப்டிங் தான், கிராஃப்டிங் plants தான். ஃப்ரூட்ஸ் பொறுத்த வரைக்கும் ஃபுல்லாக கிராஃப்டிங் plants தான் வரும். லெமன், ஸ்வீட் லெமன் ஃபுல்லாக கிராஃப்டிங் தான். ஃப்ளவர் ஸ்டேஜில் இருக்குது. லெமன்லேயே ஸ்வீட் லெமன். இது ஃப்ரூட் வந்து கொஞ்சம் லென்த்தாக நீளமாக வரும். அதை தோலோடு அப்படியே சாப்பிட்றது. ஃபுல்லாக ஃப்ளவர் ஸ்டேஜில் இருக்குது. அந்த தோலோட ஃப்ரூட் வந்து தோலோட அப்படியே சாப்பிட்றது. ஸ்வீட் லெமன் நேம் நல்லா டேஸ்டியாக இருக்கும் இது ஸ்வீட் லெமன். இது பிரியாணிக்கெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க. ஆல் ஸ்பைசஸ், இந்த கறி, பட்டை, லவங்கம், கிராம்பு எல்லாம் ஒரே இதில் வந்துடும், ஒரே லீஃபில் வந்துடும். ஆல் ஸ்பைசஸ் நேமு பாருங்கள். ஹைட் வந்து ஒரு 3 ஃபீட்டில் வரும். நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பிளான்ட்டு.
4 ஸ்பைசஸ். அதே மாதிரி இது பெப்பர். பெப்பரில் நார்மல் வெரைட்டி இருக்குது, க்ரீப்பர் வெரைட்டி இருக்குது, புஷ் பெப்பர். நம்ம நார்மலாக வீட்டுக்குள்ளே பாட்டில் அது மாதிரி வச்சுக்கலாம். க்ரீப்பர் போகுது ஃபுல்லாக புஷ்ஷாக தான் வரும், புஷ் பெப்பர். இது ஸ்டாக் ஃபுல்லாக ரெடியாக இருக்குது. எல்லாம் காய் வந்து இருக்குது, உள்ளே இருக்குது, அதை காட்டுறேன். புஷ் பெப்பர் வெரைட்டி இது. அதே மாதிரி இது மிரக்கல் ஃப்ரூட்டு. மிரக்கல் ஃப்ரூட் என்ன இது பெனிஃபிட்னா, அந்த புளி சாப்பிட்டா கூட, இந்த பழம் சாப்பிட்டு புளி சாப்பிட்டா கூட ஒரு 1 ஹவருக்குள்ளே ஃபுல்லாக இனிப்பு தான் தெரியும், புளிப்பு தெரியாது. அது மாதிரி இது மிரக்கல் ஃப்ரூட்டு. அதே மாதிரி இது செரி ஃப்ரூட். செரி பழமானவங்க பாருங்கள், ஃப்ரூட்டோட இருக்குது. நல்லா 2-3 மாதம் ஃபுல்லாக ஃப்ரூட் ஸ்டேஜ் வந்துடும். பாருங்கள், பழத்தோட ஃப்ரூட்டோட இருக்குது செரி ஃப்ரூட். இது நல்லா புளிப்பு ஸ்டேஜில் இருக்கும். லைட்டாக புளிப்பு, லைட் இனிப்பு ரெண்டும் மிக்ஸ் ஆகிருக்கும். வியட்நாம் இயர்லி ஜாக்கு. வியட்நாம் இயர்லினா வருஷம் ஃபுல்லாக காய் இயர்லி ஜாக்கு. ஃப்ரூட் வந்து ஒரு 5 to 6 kilo வரும். இயர்லி வருஷம் ஃபுல்லாக காய் வந்துகிட்டே இருக்குது. 365 நாள் ஃபுல்லாக காய் வரும். இயர்லி ஜாக்கு இது. ஃப்ரூட் வந்து ஒரு 5 to 6 kg அவ்வளோதான். ஃப்ரூட்லேயே இது மங்குஸ்டின். மங்குஸ்டின் ஃப்ரூட்டு பார்க்க நுங்கு மாதிரியே இருக்கும் மங்குஸ்டின். இது ஒரு 2 இயர்ஸ் ஆகிடும் காப்பு வர. இப்போ ஒரு 1.5 அடி இருக்குது, 1.5 ஃபீட் இருக்குது மங்குஸ்டின். அதே மாதிரி லிச்சி ஃப்ரூட். லிச்சி நல்லா ரம்புட்டான் மாதிரியே இருக்கும் இது ஃப்ரூட்டு, லிச்சி ஃப்ரூட்டு. நல்லா பிளான்ட் ஃபுல்லாக ஹெல்த்தியாக இருக்குது. எல்லாம் ஒரு 2 ஃபீட் இருக்குது. 100 rupees price. அதே மாதிரி அவகோடோ, பட்டர் ஃப்ரூட்டுன்னுவாங்க அவகோடோ. கிராஃப்டிங்கு, அவகோடோலே கிராஃப்டிங் இது. ஃப்ரூட் வந்து ஒவ்வொரு ஸ்டேப்பில் வரும், நீளமாக வரும். இது 250 ப்ரைஸ் வரும். கிராஃப்டிங் வெரைட்டி ஒரு 2 இயர்ஸ் எல்லாம் காப்பு வந்துடும். நார்மல் வெரைட்டி இருக்குது, அது ஒரு 4 to 5 years ஆகிடும் காப்பு வர. இது கிராஃப்டிங் வெரைட்டி. அதே மாதிரி இலந்த பழம். இலந்த பழத்தில் கிராஃப்டிங் இது ஃபுல்லாக ஃப்ரூட் ஸ்டேஜில் இருக்குது பாருங்கள். எல்லாம் பிஞ்சி ஃப்ளவரு பிஞ்சியோட இருக்குது. இலந்த பழம்லாம் கிராஃப்டிங்கு எல்லாம் 3 மாதம் ஃபுல்லாக காப்பு ஸ்டார்ட் ஆகிடும். நல்லா பெரிய இலந்த லென்த்தாக ஒரு ரெட் கலராக வரும். அந்த வலையில் போட்டாலும் விற்பாங்க, அந்த மாதிரி வெரைட்டி இது. இந்த பிரிஞ்சி லீஃப், பிரியாணி இலை, அந்த பிரியாணிக்கெல்லாம் இந்த லீஃப் யூஸ் பண்ணுவாங்க, பிரிஞ்சி லீஃப் வந்துட்டு. நல்லா ஒரு 3 ஃபீட் வரை இருக்குது. நல்லா செடி வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இது நட்மக் ஜாதிக்காய். நல்லா இது அதுக்கு இது மெடிசனலுக்கு யூஸ் ஆகும் நட்மக். நல்லா மெடிசனலுக்கு நல்லா ஹெல்த்தியாக இருக்குது பிளான்ட் வந்து. மெடிசனலுக்கு வந்து மெயினாக யூஸ் ஆகும் நட்மக். பாருங்கள், ஒரு 1.5 அடி இருக்குது ஜாதிக்காய் நட்மக்ன்னுவாங்க இது. கருவேப்பிலையில் நார்மலாக வந்து சின்னசாக பார்த்துருப்போம், இது பெருசு. கருவேப்பிலையில் செம்பங்காம்பு ரெட் கலராக வரும் செங்காம்பு கருவேப்பிலை. ஃபுல்லாக லைட் ப்ரௌனாக இருக்குது. ஹைட் பாருங்கள், ஒரு 2.5 ஃபீட் இருக்குது. நல்லா பெரிய செடியாக இருக்குது. கவர் வந்து 4 kg cover. இது வந்து லீஃப் ஃபுல்லாக அதிகமாக இருக்கும். எல்லா மார்க்கெட்டுக்கெல்லாம் அதிகமாக போகுது செங்கம்பு கருவேப்பிலை. இது வரைக்கும் ஃப்ரூட்ஸ் plants ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு என்ன வெரைட்டி வேணுமோ, எத்தனை பிளான்ட் வேணுமோ, 1000, 500, 50, 100, 2000, 1 லட்சம் செடி வரைக்கும் ஸ்டாக் இருக்குது. உங்களுக்கு எப்போ வேணுமோ ஆர்டர் பண்ணிக்கலாம். நம்பர் வந்து கீழே தருவாங்க, நீங்கள் அந்த கான்டாக்ட் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கலாம். தமிழ்நாடு ஆல் ஓவர் கொரியர் இருக்குது. 2 நாள் இல்லை 3 நாள் உங்களுக்கு டெலிவரி ஆகிடும். ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்குது கொரியரு. நன்றி, வணக்கம்.